அரசு ஊழியர்களுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட். ஊதிய உயர்வு வெளியாகும் முக்கிய அறிவிப்பு. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஏழாவது ஊதியக்குழு அறிவிக்கப்பட்ட நிலையில் அது இருபது பதினாறில் அமலுக்கு வந்தது. எப்போதுமே பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஊதியக்குழு மாற்றப்படுவது வழக்கம் என்பதால் எட்டாவது ஊதியக்குழு எப்போது அமைக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் நிலவி வருகிறது. எட்டாவது ஊதியக்குழுவை அமல்படுத்துவது தொடர்பாக விவாதம் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் புதிய ஊதியக்குழு அமல்படுத்தப்படும் என்று மத்திய அரசு நம்பிக்கை தெரிவித்தவாறே இருந்தது. ஆனால் சமீபத்தில் நடந்து முடிந்த மழைக்கால கூட்டத்தொடரின் போது எட்டாவது ஊதியக்குழுவை உருவாக்கும் திட்டம் எதுவும் தற்போதைக்கு பரிசீலனையில் இல்லை என்று மத்திய அரசு சொன்னது. எட்டாவது மத்திய ஊதியக்குழுவை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு ஒன்றாம் தேதி அமல்படுத்தும் வகையில் உரிய நேரத்தில் அமைக்கப்படுவதை உறுதி செய்ய அரசு முன்மொழிகிறதா என்று நிதித்துறை செயலாளர் டி வி சோம்நாத்திடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், இப்போதைக்கு எட்டாவது ஊதிய கமிஷன் அமைப்பது பற்றிய எண்ணம் அரசுக்கு இல்லை என்று கூறியிருந்தார். மத்திய அரசு தரப்பில் இவ்வாறு சொல்லப்பட்டாலும் அரசின் இந்த நிலைப்பாட்டில் மாற்றம் வரலாம் என்கின்றனர். டோட் காரணம், ஜனவரியில் அகவிலைப்படி அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. அந்த வகையில் சம்பள திருத்தம் ஏற்பட வேண்டுமானால் சம்பள கமிஷனை உருவாக்க வேண்டியது அடிப்படையான விஷயமாகும். அதுமட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று எம்பி தேர்தலுக்கு முன்பு ஏழாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டது. அதுபோலவே அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. அதனால் இந்த தேர்தலையும் கணக்கிட்டு எட்டாவது ஊதியக்குழு அமைத்தால் அது சாதகமான பலன்களை பெற்றுத்தரும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீதமாக விலைப்படி உயர்வு தரப்பட்டது. இதையடுத்து அரசு ஊழியர்கள் நாற்பத்தாறு சதவீதம் அகவிலைப்படியாக பெற்று வருகின்றனர். இந்நிலையில் எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்டால் ஊழியர்களின் சம்பளம் மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பொதுத் தேர்தலுக்கு முன்பே இதுகுறித்த அறிவிப்பு வரக்கூடும் என்று ஊழியர் சங்கங்கள் எதிர்பார்க்கின்றன. ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரம் ஆகஸ்ட் உள்ளது. ஏழாவது ஊதியக்குழுவின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்குமான அகவிலைப்படியானது நாற்பத்திரண்டு சதவீதத்தில் இருந்து நாற்பத்தாறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த திருத்தப்பட்ட விகிதம் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஒன்று முதல் அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.